வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். எஸ்ஐஆர் குறித்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆலோசனை. புதுச்சேரி காங்கிரசார் பங்கேற்பு. மழைக்காலம் என்பதால் வரத்து குறைந்து பான்லே பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. பகுதி நேர வேலை என சமூக வலைதளங்களில் வரும் விளம்பரங்கள் 300க்கும் மேற்பட்டோர் 20 கோடி ரூபாய்க்கு மேல் இழந்துள்ளதாக சைபர் கிரைம் காவல்துறையினர் அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். எஸ்ஐஆர் குறித்து அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி சார்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
எஸ்ஐஆர் குறித்து தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக நாடு முழுவதும் பொதுமக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் டெல்லியில் எஸ்ஐஆர் குறித்து அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி முன்னணி மற்றும் முக்கிய தலைவர்கள் பங்கேற்ற கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய தேசிய தலைவர் கார்கே தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி, மூத்த தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் புதுச்சேரியை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் எஸ்ஐஆர் குறித்து பல்வேறு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டதாக தெரிகிறது.
கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது.
கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 89வது நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி சட்டசபை எதிரே பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் ஜே சரவணகுமார், லட்சுமிகாந்தன், புதிய நீதி கட்சி புதுச்சேரி மாநில அமைப்பாளர் தேவநாதன் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
லாஸ்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மழைக்காலம் என்பதால் வரத்து குறைந்து பான்லே பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது.
புதுவை மாநிலத்தில் பால் தேவை நாளொன்றுக்கு 1,05,000 லிட்டராக உள்ளது. இதில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களிடம் 65,000 லிட்டரும், கர்நாடக மாநிலம் கூட்டுறவு பால் சொசைட்டியில் இருந்து நாள்தோறும் 20,000 லிட்டரும் பால் கொள்முதல் செய்யப்படுகிறது.
மீதமுள்ள பால் தனியாரிடமிருந்து வாங்கப்படுகிறது. மழைக்காலம் தொடங்கியுள்ளதால் பால் உற்பத்தி குறைந்தது. புதுவை கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களிடம் இருந்து 60,000 லிட்டர் பால் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுகிறது. மேலும் கர்நாடகாவில் இருந்தும் பால் வரத்து குறைந்துள்ளது. இதனால் புதுவையில் பால் விநியோகம் வெகுவாக குறைந்துள்ளது. பொதுமக்களுக்கு தேவையான பால் சப்ளை செய்ய முடியாத நிலைக்கு நிர்வாகம் தள்ளப்பட்டுள்ளது. பாண்லே நிறுவன பால் பூத்துகளில் பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. 100 லிட்டர் வழங்கப்படும் முகவர்களுக்கு 80 முதல் 90 லிட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. புதுவையில் அதிக அளவில் பாண்லே நிறுவன பாலையே பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். அப்படி இருக்கையில் பால் தட்டுப்பாட்டால் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதுகுறித்து முகவர்கள் கூறுகையில், தற்போது எங்களுக்கு 10% அளவிற்கு பால் பாக்கெட் குறைத்து தருகின்றனர். இதனால் நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு முழுவதும் பால் வழங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து தேவையான பாலை கொள்முதல் செய்து பால் தட்டுப்பாட்டை போக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
லாஸ்பேட்டை தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அறிவுறுத்தலின்படி பல்வேறு இடங்களில் மதிய உணவு வழங்கப்பட்டது.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களில் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதனின் துரித நடவடிக்கையில் உடனுக்குடன் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அறிவுறுத்தலின் அடிப்படையில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மடுவுபேட், டோபிகானா, சேத்திலால் நகர், நெருப்புக்கோழி ஆகிய பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதனின் ஆதரவாளர்களால் மதிய உணவு வழங்கப்பட்டது.
தீயணைப்பு பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி தனியார் தொழிற்கூடத்தில் நடைபெற்றது.
உள்துறை அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி தீயணைப்பு பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நெட்டப்பாக்கம் லூகாஸ் டிவிஎஸ் தொழிற்சாலையில் நடைபெற்றது. புதுச்சேரி தீயணைப்புத்துறை கோட்ட தீயணைப்பு அதிகாரி இளங்கோ, துணை கோட்ட தீயணைப்பு அதிகாரி லட்சுமணன் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டால் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், அதிகாரிகள் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் தப்பிப்பது எப்படி என்பது குறித்து விளக்கம் அளித்தனர்.
நிறுவன மேலாளர் கணேஷ், மனிதவள மேலாளர் பாஸ்கர், பாதுகாப்பு அதிகாரிகள் கோபிநாத், பிரவீன், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். அதில் தொழிற்சாலையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டால் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளை எப்படி பாதுகாப்பாக வெளியேற்றுவது, தொழிற்சாலையில் உள்ள தீயணைப்பு கருவிகள் மூலம் தீயில் சிக்கிக் கொண்ட தொழிலாளர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் முதலுதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பது குறித்து தொழிலாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து தீயணைப்பு வாகனம் மூலம் தீயை அணைக்கும் ஒத்திகை நடைபெற்றது.
கிட்ட வந்து நம்ம கம்பெனியில் எல்லாத்துக்கும் ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்து டீம் இருக்குது. ஃபர்ஸ்ட் எய்டு, சேஃப்டிக்கு, ஃபயர் ஃபைட்டிங்க்குன்னு தனித்தனி டீம் இருக்குது. எவாக்குவேஷன் பண்ணுறதுக்கு டீம் இருக்குது. அவங்க வந்து அந்தந்த ஒர்க் பார்த்து யாராச்சும் மிஸ் ஆகிட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வருவாங்க. First aid team first aid பண்ணுவாங்க. இன்கேஸ் எனி மேஜர் ஃபயர்னால் நமக்கு நியர்பைலே ஃபயர் ஸ்டேஷன் இருக்குது, நம்ம அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். அவங்களும் வந்து நமக்கு வந்து கைட் பண்ணுறாங்க.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் இடைநீக்கம் செய்யப்பட்ட மாணவர்களை மீண்டும் பல்கலைக்கழகத்திற்கு அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் மாணவர் புஷ்பராஜ் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பல்கலைக்கழகத்தில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். இதனால் பல்கலைக்கழக படிப்பை தொடர முடியாமல் மாணவர் சாதி ரீதியாக மன உளைச்சலுக்கு ஆளானார். மேலும் இடைநீக்கம் செய்யப்பட்ட மாணவரை மீண்டும் பல்கலைக்கழகத்தில் அனுமதிக்க வேண்டுமென பலமுறை போராடியும் இதுவரை பல்கலைக்கழக நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் பல்கலைக்கழகத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்ட மாணவர் புஷ்பராஜை மீண்டும் பல்கலைக்கழகத்தில் அனுமதிக்க வேண்டுமென ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடப் போவதாக பல்வேறு சமூக அமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று ராஜா திரையரங்கம் அருகே ஒன்று திரண்ட சமூக அமைப்பினர் பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து கோஷம் எழுப்பியபடி நேரு வீதி வழியாக ஆளுநர் மாளிகை நோக்கி சென்றனர். நேரு வீதி, மிஷின் வீதி இடையே சென்ற பேரணியை காவல்துறையினர் தடுப்புக்கட்டை அமைத்து தடுத்தனர். அப்போது பல்கலைக்கழக கமிட்டி உறுப்பினராக உள்ள முன்னாள் ஐஜி சந்திரனின் உருவப்படத்தை தீ வைத்து எரித்தும் கிழித்தெறிந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
மகளிர் விடுதலை பேசிய நாடகத்துறை மாணவன் புஷ்பராஜை நீக்கியதை தட்டி கேட்க தைரியம் இல்லாத அரசு பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, மோதாதே மோதாதே, ஐ சந்திரன் மன்னிப்புக்கு விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விட
மேல் சாந்தமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள திருமங்களாம்பிகை சமேத திருமங்களீஸ்வரர் பகவான் ஆலயத்தில் விசேஷ சோமவார பிரதோஷம் மற்றும் 108 சங்காபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் வரும் சோமவாரம் மற்றும் பிரதோஷத்தை முன்னிட்டு மேல் சாத்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள திருமங்கலாம்பிகை சமேத திருமங்களீஸ்வர பகவான், திருமங்கலாம்பிகை மற்றும் நந்தீஸ்வர பகவானுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மங்கள ஆரத்தியுடன் 108 சங்காபிஷேகத்தின் ஒரு பகுதியாக யாக வேள்வி மற்றும் 108 சங்குகளால் ஐயப்பனுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் யாக பூஜையில் கலந்து கொண்டு திருமங்களீஸ்வரர், நந்தீஸ்வரர் அருளை பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் கோவர்தன், மகாலட்சுமி மற்றும் சண்முகம், சிவசங்கரி குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார திருவனந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி அரிதேவன் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளிகளுக்கு இடையிலான ஓவியப் போட்டி நடைபெற்றது.
புதுச்சேரி தந்தை பெரியார் நகர் பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளிகளுக்கு இடையேயான ஓவிய போட்டி நடைபெற்றது. இதில் என் உலகம் என் வழி, என்னை நான் இருப்பது போலவே ஏற்றுக்கொள், தயவு செய்து என்னை புரிந்து கொள்ளுங்கள் ஆகிய தலைப்புகளில் ஓவிய போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். மத்திய அரசின் ஓய்வு பெற்ற SISI துணை இயக்குநர் சுப்பிரமணியம், ஜிப்மர் பேராசிரியர் லதா சதுர் விதுலா ஆகியோர் ஓவிய போட்டியை துவக்கி வைத்தனர். பள்ளியின் தாளாளர் முனைவர் புவனா வாசுதேவன் தலைமை தாங்கினார். 1 முதல் 3ஆம் வகுப்பு வரையிலும், 4 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலும், 6 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலும், 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலும் 4 பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. அதில் கேந்திர வித்யாலயா பள்ளி திவ்ய தர்ஷினி, கிறிஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளி தானியஸ்ரீ, பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளி சில்வியா, பெத்தி செமினார் பள்ளி பவின் ஆகியோர் முதல் பரிசு பெற்று வெற்றி பெற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பங்கேற்ற அனைவருக்கும் கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
பல்வேறு பகுதிகளில் அரிய வகை பறவைகள் வேட்டையாடப்படுவதால் பறவை இனம் அழியும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரியின் பல பகுதிகளில் ஏராளமான குளம், ஏரிகள், ஆறு, அணைக்கட்டு போன்ற நீர்நிலைகள் உள்ளன. உணவு தேடுவதற்காக அரிய வகை கொக்கு, நீர்கோழி, மைனா, தவிட்டுப்புறா, குருவி, காகம் மற்றும் மயில்கள் வருகின்றன. இவை ஆறு, அணைக்கட்டு, ஏரி, குளம் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள மரங்கள் மற்றும் நீர்நிலைகளில் தங்கி முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்கின்றன. இதுபோன்ற பறவைகளை கூட்டம் கூட்டமாக இருப்பதை பார்த்து சாலைகளில் செல்வோர் மகிழ்ந்தும் பள்ளிக்கு அழைத்து செல்லும் அவர்களது குழந்தைகளுக்கு இந்த அழகை காட்டி மகிழ்வித்து செல்கின்றனர். இந்த நிலையில் பல பகுதிகளில் மயில், செங்கால் கொக்கு, பெலிகான் பறவைகள் போன்ற அரிய வகை பறவைகளை பிடித்து இறைச்சிக்காக விற்பனை செய்வது அதிகரித்து வருகிறது. முன்பு துப்பாக்கிகள் மற்றும் உண்டிக்கல் மூலம் வேட்டையாடி வந்தனர். இந்த நவீன காலத்தில் நெல் வயலுக்கு மேல் வலைகளை விரித்தும் பியூரிட்டான் மருந்தை உணவில் கலந்து வைத்து பறவைகளை சத்தம் இல்லாமல் வேட்டையாடி காசு பார்க்கும் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இவ்வாறு வேட்டையாடுபவர்கள் மீது காவல்துறை மற்றும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்தால் பல அரிய வகை மற்றும் பறவை இனங்கள் பாதுகாக்க முடியும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரியில் ஆன்லைன் பகுதி நேர வேலை என சமூக வலைதளங்களில் வரும் விளம்பரங்களை நம்பி 300க்கும் மேற்பட்டோர் 20 கோடி ரூபாய்க்கும் மேல் மோசடி கும்பலிடம் இழந்துள்ளதாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் சைபர் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதன்படி வாட்ஸ்அப், பேஸ்புக் மற்றும் டெலிகிராம் உள்ளிட்ட இணையதளங்கள் மூலம் அடையாளம் தெரியாத எண்களில் Pakistan, Bangladesh, Sri Lanka, China, Cambodia, Nigeria போன்ற நாடுகளில் இருந்து பிரபல MNC நிறுவனங்களின் பெயர்களில் வீட்டில் இருந்து பகுதி நேர வேலை செய்து சம்பாதிக்கலாம் என குறுஞ்செய்தி அனுப்புகின்றனர். இதனை உண்மை என நம்பிய பொதுமக்கள் இதுபோன்ற மோசடி ஆன்லைன் பகுதி நேர பணியில் சேர்ந்து அவர்கள் அனுப்பி வைக்கும் வீடியோக்களுக்கு லைக் கொடுப்பது, மதிப்புரை செய்வது, ஆன்லைனில் பகிர்வது போன்றவற்றை செய்ய வைத்து ஒரு நாளைக்கு 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை வருமானத்தை வங்கி கணக்கில் அனுப்புகின்றனர். ஒரு கட்டத்தில் சைபர் குற்றவாளிகள் நீங்கள் அதிக ஸ்டார் ரேட்டிங் பெற்றுள்ளதால் முதலீடு செய்ய வேண்டும், இல்லையெனில் வேலையை தொடர முடியாது என மிரட்டி முதலீடு செய்ய வைக்கின்றனர். அவர்களும் முன்பு லாபம் கிடைத்ததால் அதிக அளவில் பணத்தை முதலீடு செய்கின்றனர். பிறகு அவர்கள் கணக்கில் பெரும் தொகை லாபம் கிடைத்தவுடன் அதனை வெளியே எடுக்க முயற்சிக்கும் போது அவர்களது போலி இணைய கணக்கை முடக்கி வரி செலுத்த வேண்டும் என கூறுகின்றனர். இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் சைபர் மோசடி கும்பல் கேட்ட தொகையை முழுமையாக செலுத்திய பிறகு லாப பணத்தை தராமல் மோசடி கும்பல் தொடர்பை துண்டித்து விடுகின்றனர். இதுபோன்று இதுவரை புதுச்சேரியில் மட்டும் 300க்கும் மேற்பட்டோர் 20 கோடி ரூபாய்க்கு மேல் இழந்துள்ளதாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் சமூக வலைதளம் மற்றும் ஆன்லைன் மூலம் வரும் பகுதி நேர வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தே வேலை செய்து சம்பாதிக்கலாம் என்று வரும் போலியான விளம்பரத்தை நம்பி ஏமாற வேண்டாம். மேலும் சைபர் குற்றங்கள் தொடர்பாக புகார் மற்றும் சந்தேகங்களுக்கு 1930 மற்றும் 0413 2276144 மற்றும் 9489205246 மற்றும் cybercell.police@py.government.in என்ற இணையதளத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் இன்று பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் அவ்வப்போது மிதமான மழை பெய்து வருகிறது. மேலும் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இதனால் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மேலும் காலை முதல் மிதமான சாரல் மழை பெய்து வந்த நிலையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் கடலில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் மறு உத்தரவு வரும் வரை மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று எச்சரித்துள்ள நிலையில் மீனவர்களின் படகுகள் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வருவதால் புதுச்சேரியில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து 3 நாட்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அவ்வப்போது சாரல் மழை பெய்து வருவதால் புதுச்சேரியில் இதமான சூழ்நிலை நிலவி வருகிறது.
யூரியா மூட்டை ஏற்றி சென்ற லாரியும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஹெல்மெட் அணியாததால் தந்தையும் மகளும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர் அருகே உள்ள துத்திப்பட்டுவை சேர்ந்த வெங்கடேசன் என்பவரின் மகள் பிரியா புதுச்சேரியில் உள்ள நர்சிங் கல்லூரியில் பயின்று வந்தார். நர்சிங் பயிலும் மகளை தந்தை இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரிக்கு செல்ல அழைத்து சென்ற போது விழுப்புரத்தில் இருந்து செஞ்சி செல்லும் சாலையில் பூண்டியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்க் அருகில் செஞ்சிக்கு யூரியா மூட்டை ஏற்றி சென்ற லாரியும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டு விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் தந்தை மற்றும் மகளுக்கு தலையில் பலத்த காயமடையவே ரத்தம் அதிக அளவில் வெளியேறி தந்தையும் மகளும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த கஞ்சனூர் காவல்துறையினர் இருவரின் உடலையும் கைப்பற்றி முண்டியம்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இருசக்கர வாகனத்தில் சென்ற இருவரும் ஹெல்மெட் அணியாததால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்டவுடன் லாரி ஓட்டுநர் லாரியை அங்கேயே விட்டுவிட்டு ஓடியதால் திருச்சி மணச்சல்லூரை சார்ந்த லாரி ஓட்டுநர் ராகவேந்திரனரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். தந்தையும் மகளும் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியினரிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பாகூர் அகரம் ஸ்காலர்ஸ் அகாடமி பள்ளியில் குழந்தைகள் தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி பாகூர் கொம்யூன் குடியிருப்பு பாளையம் சுபலட்சுமி நகர் அகரம் ஸ்காலர்ஸ் அகாடமி பள்ளியில் குழந்தைகள் தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு அகரம் ஸ்காலர்ஸ் அகாடமி பள்ளி தாளாளர் உமா மகேஸ்வரி தலைமை தாங்கினார். ஆசிரியை இலக்கியா அனைவரையும் வரவேற்றார். சேலியமேடு திருக்குறள் தமிழ்மறை கழக தலைவர் பணி நிறைவு பெற்ற விரிவுரையாளர் மன்றவாணன் என்றழைக்கும் சபாபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு பள்ளி அளவில் நடத்தப்பட்ட பாடல், வண்ணம் தீட்டுதல், ஓவியம், படித்தல், மாறுவேடம் மற்றும் கட்டுரை போட்டி ஆகியவற்றில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி அரசும் பள்ளி கல்வித்துறை மூன்றாம் வட்ட அளவில் நடத்தப்பட்ட முன் தொடக்க நிலை மாணவர்களுக்கான வண்ணம் தீட்டுதல் போட்டியில் மூன்றாம் பரிசு பெற்ற மாணவன் தக்ஷன் ராஜை பாராட்டி பரிசு வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி அளவில் நடத்தப்பட்ட அறிவியல் மற்றும் கலை கண்காட்சியில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கும் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பேச்சு, கவிதை, பாடல் மற்றும் நடனம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியை ஆசிரியர் ராஜேஷ்குமார் தொகுத்து வழங்கினார். இறுதியாக ஆசிரியை சங்கீதா நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் ரகுணா, ராதிகா, ராஜேஸ்வரி, நித்யலட்சுமி, நந்திதா, பள்ளி ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் செய்திருந்தனர்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட நரசிம்மம் நகரில் சாலை அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட லட்சுமி நரசிம்மர் நகரில் 27,57,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூஜை செய்து துவக்கி வைத்தார். உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சிவகுமார் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ராஜ்பவன் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் பகல் மற்றும் இரவு உணவுகளை வீடு வீடாக சென்று வழங்கினர்.
ராஜ்பவன் தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் மற்றும் பல்வேறு உதவிகளை செய்து வருபவர் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன். இந்த நிலையில் புதுச்சேரியில் தொடர்ந்து கடந்த 4 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அரசாங்கம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் விக்னேஷ் கண்ணன் தனது ஆதரவாளர்களுடன் குருசுக்குப்பம் மற்றும் வைத்திக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் அவரின் ஆதரவாளர்களுடன் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் வீடு வீடாக சென்று பகல் மற்றும் இரவு நேர உணவுகளை பொதுமக்களுக்கு வழங்கினார்.
திண்டிவனம் அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகல அபிஷேக ஆராதனையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருள்மிகு ஸ்ரீ கனகவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால அபிஷேகம் ஆராதனையை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சுவாமியை தரிசனம் செய்த பக்தர்களும் பொதுமக்களும் கொட்டும் மழையிலும் கலந்து கொண்டு கோவிலை சுற்றி வலம் வந்தனர்.
விக்கிரவாண்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் அடிப்படை வசதி செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் நாள்தோறும் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்கள் பணிக்காக வருகை தருகின்றனர். ஆனால் அலுவலகத்தில் குடிநீர் வசதி, போதிய இடவசதி, கழிவறை வசதி, வாகனம் நிறுத்துமிடம் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் தொடர்ந்து மிகுந்த சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். மேலும் தற்போது நீடித்து வரும் மழை காலத்தில் அலுவலகத்தை சுற்றி மழைநீர் தேங்கி நிற்கிறது. இந்த நிலையில் விக்கிரவாண்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் உடனடி அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான நிலை ஏற்பட்டது. அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேசி சமாதானப்படுத்தி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க ஏற்பாடு செய்தனர். பின்னர் அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர்.
நடவடிக்கை எடு. தண்ணீர் வசதி இல்லாத விக்கிரவாண்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இன்வெர்டர் வசதி வேண்டி நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். எஸ்ஐஆர் குறித்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆலோசனை. புதுச்சேரி காங்கிரசார் பங்கேற்பு. மழைக்காலம் என்பதால் வரத்து குறைந்து பான்லே பால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. பகுதி நேர வேலை என சமூக வலைதளங்களில் வரும் விளம்பரங்கள் 300க்கும் மேற்பட்டோர் 20 கோடி ரூபாய்க்கு மேல் இழந்துள்ளதாக சைபர் கிரைம் காவல்துறையினர் அதிர்ச்சி தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.